இன்றைக்கி நம்ம மசால் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சென்னா தால் ஒரு கப் எடுத்துக்கோங்க, red chilli 3, fennel seeds 1 table spoon, onion 1, salt தேவையான அளவு. வெங்காயத்தை ரொம்ப சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வடை போடும்போது சேர்த்துக்கிட்டால் போதும் மாவோட. கடலைப்பருப்பு ஊற வச்சது ஒரு 1 hour 2 hour ஊற வச்சிங்கன்னா போதும். அதோட 3 ரெட் சில்லி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பை அதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி சோம்பு ஆட் பண்ணி அரைச்சிடலாம். சோம்பு நல்லா வாசம் கொடுக்கும். ஸோ தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணுறேன். தண்ணி தேவையான அளவுக்கு, ரொம்ப மாவாக போயிடக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கிற கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ டெக்ஸ்சர் பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். கொஞ்சம் பருப்பு அங்கங்கே தென்பட்டாலும் பரவாயில்ல, வடை போடும்போது அது நல்லா டெக்ஸ்சர் கொடுக்கும். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதில் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா வெங்காயமும் மாவும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ஒரு பால் மாதிரி எடுத்துகிட்டு கையில் தட்டுற கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும். ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா எண்ணெய் குடிக்கும் வடையில். கொஞ்சம் டிப் ஆகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்னதாக மாவு போட்டிங்கன்னா அது மேலே பபுள்ஸோடு வந்துச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அதுக்கு வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பபுள்ஸ் வந்துச்சுன்னா இது ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துக்கிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்துடும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாத கன்சிஸ்டன்சியில் ஒரு சின்ன பால் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு எல்லா வடையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ எவ்வளோ உங்களோட கண்டெய்னருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நம்பர் ஆஃப் வடையை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நான் இங்கே ஒரு 6-7 வடை போடுறேன்.
ஸோ கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி விடுங்க. கிட்டத்தட்ட கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் அது நல்லா வேகட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு 1 or 2 minutes இதை கொஞ்சம் திருப்பி விட்டு குக் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்து இன்னொரு ட்ரைன் பண்ணுறதுக்கு இன்னொரு கண்டெய்னரில் அதை போட்டுடலாம். ஸோ அதில் உள்ள கொஞ்சம் ஆயில் எதுவும் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதுவும் ட்ரைன் ஆகிடும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். குயிக்காக குக் பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பாடோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.